காலை பத்து மணி அளவில் பிரவீன் அலுவலக வாசலில் தன் வண்டியை நிறுத்திவிட்டு கைபேசியில் எதையோ பார்த்துக் கொண்டிருந்தான். அவெஞ்சர் பைக் வேகமாக வந்து அவன் அருகில் சடன் பிரேக் போட்டு நின்றது. திரும்பி பார்த்தபடியே நிற்க ஹெல்மெட்டை கழட்டிய போது ஆண் வேடமிட்டவள் போல் அமர்ந்திருந்தாள் சக்தி. தலைமுடி பாய்கட், ஒரு சிறு கம்மல், ஜீன்ஸ் டி-சர்ட் அணிந்து வாயில் பபுள்கம் மென்று கொண்டிருந்தாள். கோபமாக முறைத்து கொண்டு இருந்தவனை பார்த்து என்ன மச்சி காலையிலேயே டென்ஷனா இருக்க என்று கேட்டாள். நேத்து எங்க அப்பா கிட்ட என்ன சொன்ன என்று கோபம் குறையாமல் கேட்டான் அவன். நான் எங்கடா உங்க அப்பாவை மீட் பண்ணேன் என்றாள். நேற்று என்ன நடந்தது நல்லா ஞாபகம் படுத்திப்பார் என்றான் பிரவீன். கண்முன் சுருள் கடந்து நேற்று மாலையை சென்றடைந்தது. பிரவீன் வீட்டிற்குள் நுழைந்தாள் சக்தி. சோபாவில் அமர்ந்து பிரவீனின் தாய் பூ கட்டி கொண்டிருக்க பிரவீன் டிவி பார்த்து கொண்டிருந்தான். உள்ளே நுழைந்த சக்தியை கண்டு பிரவீனின் தாய் வாடா சின்ன பையா என்றாள். அம்மா அவ பொண்ணுமா, எத்தனை தடவை சொல்றது அவளை அப்படி கூப்பிடாதன்னு சிறு சலிப்புடன் கூறினான். ஓய் உனக்கென்ன பிரச்சனை? அம்மா நீ அப்படியே கூப்பிடுமா என்றாள் சக்தி தெனாவட்டாக. ம் எனக்கே சில நேரம் சந்தேகம் வருது நீ பொண்ணுதானான்னு. இந்த சந்தேகம் உனக்கு வராமல் பார்த்துக்கோ என்றான் அவன். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஆமாம் போன விஷயம் என்ன ஆச்சு? பொண்ணை பார்த்தியா? ம் பார்த்தேன். பிடிச்சிருக்கா? சற்று ஆர்வமாக கேட்டாள் சக்தி. ம் என்றான். என்னடா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சொல்கிற? எங்கே ஃபோட்டோவை காட்டு. சக்தி கேட்டதும் பிரவீனின் தாய் நான் இருக்கேன்னு நடிக்கிறாம்மா, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன் என்று எழுந்து சென்றவளிடம் அம்மா எனக்கு இஞ்சி டீ என்று சொன்னவளை கையை பிடித்து இழுத்து தன் அறைக்கு அழைத்துச் சென்றான் பிரவீன். டேய் இருடா வர்றேன் என்று அவனுடன் சென்றவளை அங்கிருந்த இருக்கையில் அமர வைத்தான். என்ன என்று கேலி கேவலமாய் கேட்க சிறு வெட்கம் கலந்த சிரிப்புடன் ஒரு கவரை அவள் முன் நீட்டினான் அவன். ஐயே வலியுது தொடச்சுக்கோ என்று கவரில் இருந்த போட்டோவை எடுத்து பார்த்தாள். ம் பொண்ணு சூப்பராக இருக்காடா. பேர் என்ன? காயத்ரி. வயது இருபத்தாறு. ஒரே பொண்ணு. டீச்சராக ஒர்க் பண்ணுறாள். ம் பாருப்பா பொண்ணுக்கிட்ட பேசினியா? ம் பேசினேன். நல்லா பேசினா. இன்ஃபேக்ட் அவள் பேசுனதில் தான் பேசுனதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது மகிழ்ச்சியுடன் கூற அவன் மகிழ்ச்சியை மனதார ஏற்றவளாய் ஆர்வத்துடன் கேட்டாள் சக்தி. என்ன சொன்னா? சும்மா ஜென்ரலாக தான், அவளுக்கு பிடிச்சது பிடிக்காது. அடேங்கப்பா, இதெல்லாம் பேசிக்கிற அளவுக்கு நெருக்கமாகிட்டீங்களா? என்ன பிடிக்குமாம் என்றாள் சக்தி. சும்மா சக்தி, படிக்க பிடிக்கும், பசங்கன்னா பிடிக்கும், இப்படி நார்மலாக தான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது கலகலன்னு பேசுறது, பொறுப்பாக நடந்துக்கிறது, உன்னை மாதிரி வெளிப்படையாக பேசுறது, இதெல்லாம் தான் என்று சொன்னான். சூப்பருடா, உன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன? எதிர்பார்ப்பெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை சக்தி. எங்கள் அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். என் அம்மாவுக்கு அடுத்து இன்னொரு அம்மாவாக இருக்கணும். ரெண்டு மூணு பசங்களை பெற்றுக்கணும். அவங்கள நல்லபடியாக வளர்க்கணும். சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு சாதாரண ஆண்களுக்கு இருக்க யதார்த்தமான ஆசைகள் தான் என்று அவன் கூறி முடிக்கையில் எதையோ சொல்ல வந்தவளிடம் கஞ்சாடை காட்டி அம்மா வருவதை உணர்த்தினான். உள்ளே வந்த அம்மா, என்னம்மா பொண்ணை பார்த்தியா, உனக்கு ஓகேவா என்று மூவரும் சிறிது நேரம் பேசி முடித்ததும் சக்தி புறப்பட்டாள். வாசப்படியில் தன் ஷூலேஸ் கட்டி கொண்டிருக்கையில் பிரவீனின் தந்தையை சந்தித்தாள் சக்தி. என்னம்மா சக்தி, உன் ஃப்ரெண்டை வந்து விசாரிக்க வந்தியா என்றார். ஆமாம்ப்பா. பொண்ணு ஓகேவா? லேசை கட்டி முடித்து எழுந்தவள், பொண்ணு சூப்பர் தான், ஆனால் உங்கள் பையன்தான் இன்னும் கல்யாணத்துக்கு ரெடி ஆகலை என்று சொல்லிவிட்டு புறப்பட்டாள் சக்தி. மீண்டும் ஒரு சுருள் பழைய நிலைக்கு கொண்டு வந்தது. எதுக்கு அப்படி சொன்ன? கோபமாக கேட்டான். என்ன ஆச்சு அதனால் என்றான். ம், எங்கள் அப்பா என் அம்மா கிட்ட செம்ம ரைடு விட்டார். இங்கே பாருடி, உன் மகன்கிட்ட சொல்லி வை, இதை விட நல்ல பொண்ணு உன் மகனுக்கு கிடைக்க மாட்டா. இவ்வளோ தூரம் பேசி முடித்ததுக்கப்புறம் ஏதாவது ஏடாகுடம் பண்ணால் அப்புறம் நடக்கிறதே வேறு. அவர் பேசியது கண்முன் வந்து போனது. கேண்டினில் அமர்ந்து டீயை கலக்கி கொண்டிருந்தவள் கலகலவென சிரித்தாள். காஃபி அருந்தியபடியே முறைத்தான் பிரவீன். உண்மையைத்தானே மச்சி சொன்னேன் என்றாள். நான் உன்கிட்ட இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொன்னேனா? இன்ஃபேக்ட் என் ஆசையெல்லாம் உன்கிட்ட மட்டும்தானே சொன்னேன். நீ ஏன் அப்பா கிட்ட இப்படி சொன்ன என்று கேட்டான். நான் கூட உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லலையே, நீ இன்னும் கல்யாணத்துக்கு ரெடி ஆகலைன்னு தானே சொன்னேன் என்றாள் சக்தி. ரெண்டும் ஒன்று தான். இல்லை, நேற்று நீ என்கிட்ட உன்னோட எக்ஸ்பெக்டேஷனெல்லாம் சொன்னேல, அதை வச்சு தான் சொன்னேன். சரி, நீ என்கிட்ட என்ன சொன்ன? அதான் நேற்றே சொன்னேனே சலிப்புடன் கூறினான் பிரவீன்.
எங்கள் அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். எங்கள் அம்மாவுக்கு அடுத்து இன்னொரு அம்மாவாக இருக்கணும். ரெண்டு மூணு பசங்களை பெற்றுக்கணும். அவங்கள நல்லபடியாக வளர்க்கணும். இதுதானே? ஆமாம், அதுக்கென்ன இப்போ என்றான். ஏண்டா பொண்ணு உனக்கு பார்க்குறியா இல்லை உங்கள் அப்பாவுக்கு பார்க்குறியா? என்ன சக்தி இப்படி கேட்குற என்று அதிர்ச்சியானான். பின்ன உன்னை உனக்கு இன்னொரு அம்மானா பொண்ணு உங்கள் அப்பாவுக்கு தானே? அது எப்படிடா உங்களை விட நாலஞ்சு வருஷம் சின்ன பொண்ணாக வேணும், ஆனால் உங்கள் அம்மா அளவுக்கு கேரிங்காக இருக்கணும். அவள் வந்து உங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கணுன்னா நீ எதுக்கு பிள்ளையா இருக்க? பசங்களை உங்களால் பெற்றுக்க முடியாது தான், அதுக்காக வளர்க்கக்கூடவா முடியாது? எல்லா பொறுப்பையும் வரப்போகிற பொண்ணு தலைமையிலேயே போட்டுட்டு நீ என்ன தான் செய்வ என்று கேட்டாள் சக்தி. என்ன சக்தி இப்படி பேசுகிற? நான் ஒன்றும் புதுசாக எதுவும் எதிர்பார்க்கலையே என்றான். பிரவீன், அந்த பொண்ணு தான் எல்லாத்தையும் விட்டுட்டு உன் வீட்டுக்கு வர்றா. ஸோ எதிர்பார்ப்புங்கிறது அந்த பொண்ணுக்குத்தான் இருக்கணும். நீ கொடுக்குற இடத்துல இருக்கணும். எல்லா பொறுப்பையும் இல்லை. அவளோட வாழ்க்கையை வாழ கொஞ்சம் இடம். அவள் உன்னை விட சின்ன பொண்ணு. ஒரே பொண்ணுன்னா அவளும் செல்லமாக தான் வளர்ந்துருப்பா. அவள் ஒன்றும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வரல. இங்கே இருக்க எல்லா பொறுப்பையும் வந்த உடனே வாரி சுமக்க. தாலி என்ன மேஜிக் ரோப்பாடா? அது கழுத்தில் விழுந்ததும் ஐம்பது வயசான பொம்பளைங்க மாதிரி நடந்துக்க. சரி, நீ சொன்னதில் ஏதாவது ஒரு பாயிண்ட்டு அவளுக்காவது பேசினியா என்றாள் சக்தி. நான் தானே சக்தி அவளை பார்த்துக்க போகிறேன் என்றான். எது, எல்லா பொறுப்பையும் அவகிட்ட கொடுத்துட்டு எங்கள் அப்பா அம்மாவை சாப்பிட்டாங்களா, பசங்க ஹோம் ஒர்க் முடிச்சிட்டாங்களான்னு பார்ப்பீங்களே, அதை சொல்கிறியா? இல்லை, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு, மாதத்துக்கு ஒரு படம், வருஷத்துக்கு ரெண்டு புடவை எடுத்து கொடுத்து ராணி மாதிரி பார்த்துக்குவீங்களே, அதை சொல்கிறியா என்று கேட்டார். அப்படி இல்லை சக்தி, நிஜமாகவே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன். நீ வேணுமா பாருவேன் என்றான். மச்சி, புதுசில் எல்லாம் அப்படி தான் தோணும். மூணு மாதம் கழித்து பழகிடும். உங்கள் அம்மா அப்பா மாதிரி அவளும் ஒரு பர்சன், அவ்வளோதான். ஏதாவது தேவையா அவளை தேடுவ, இல்லையா அஸ் யூஸ்வல் ரிமோட் இல்லை மொபைல், அவ்வளவுதான் என்றான். இங்கே பாரு, என்னோட எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டது நீ இப்போ இப்படி பேசுகிற என்று சொன்னான். உண்மைதான், அவ டீச்சர்னு சொன்னையே, வேலைக்கு போகணுமா வேண்டாமான்னு கேட்டேன். ஆனால் நீ தெளிவாக சொல்லிட்ட, I am a common man. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு தேவைப்பட்டால் அவள் வேலைக்கு போகலாம். அவளோட தேவை வீட்டுக்கு தேவைன்னா வேலையை விட்டுடணும். அப்போ அவளோட ஆசை ஓடி ஓடி படித்தாளே, அதற்கான பலன், அவளுடைய கனவு, லட்சியம். சரி, அதெல்லாம் விடு. சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் சரியாக பதில் சொல்லு போதும். அவளை பற்றி சொன்னதில் உனக்கு என்ன புரிஞ்சது என்று கேட்டார். ஏ லூசு, புரிஞ்சுக்கிற அளவுக்கு பேசலை, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னான், அவ்வளவுதான் என்றான். இதுதாண்டா ஆம்பளை பசங்க, எதையுமே சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டீங்க. ஆனால் பொண்ணுங்க ஒரு விஷயம் பேசினாலும் அதுக்குள்ளே நாலு விஷயத்தை மறைச்சி வச்சு பேசுவாங்க. இப்போ காயத்ரி சொன்னதை நீ எப்படி புரிஞ்சுக்கணும் தெரியுமா? படிக்க பிடிக்குமா? உன்னை மேற்கொண்டு நான் படிக்க வைக்கிறேன். உனக்கு பசங்களோட இருக்க பிடிக்குமா? உன்னை வேலையில் நான் தலையிட மாட்டேன். உனக்கு ஜாலியாக சிரித்து பேச பிடிக்குமா? உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். பொறுப்பாக இருக்காளா? விட்டுடு. வேலை சரியாக தெரியலையா? ஒரு முறை சொல்லிக்கொடு. இதுதானே மச்சி புரிஞ்சு நடந்துக்கிறது என்று சொன்னாள் சக்தி. அடேங்கப்பா, இந்த நாலு வார்த்தையில் இவ்வளோ அர்த்தம் இருக்கா? சரிம்மா தாயே, அவள் எனக்கு அம்மாவாக இருக்க வேண்டாம், நான் அவளுக்கு அப்பா மாதிரி என்றான். மாதிரி தான் சொல்கிறையே என்றாள். அவளுக்கு என்ன என்ன வேணுமோ பூர்த்தி செய்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன், போதுமா என்றான். ஓய், உனக்கு உங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்குமா என்றான். அப்படியெல்லாம் இல்லையே. அப்போது அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டா அவளுக்கு மட்டும் உன்னை எப்படி பிடிக்கும் என நக்கலாய் கேட்க, ஏய் என்னதான் பண்ண சொல்கிற அதிர்ந்து போய் கேட்டான். சிம்பிள் மச்சி, அப்படியே ஃப்ரீயாக விடு. நீ சுமக்கவும் வேண்டாம், அவள் தலையிலையும் பாரத்தை இறக்க வேண்டாம். அவள் அவளுடைய வாழ்க்கையை வாழட்டும். முடிஞ்சால் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இரு, அது போதும். உன்னுடைய நல்லது கெட்டதை அவகிட்ட ஷேர் பண்ணிக்கோ. அதே மாதிரி அவளுடைய நல்லது கெட்டதை கேட்டு தெரிஞ்சுக்கோ. நல்லா இருந்தால் பாராட்டு, தப்பாக இருந்தால் சுட்டி காட்டு. சரியா செய்தியா பெருமையாக போய் சொல்லு. தப்பு பண்ணியா சாரி கேளு. அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடு, அவளுடைய உணர்வுக்கு மரியாதை கொடு. அப்புறம் பாரு, அவளோட வாழ்க்கை உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி மட்டும்தான் இருக்கும் என்றாள் சக்தி. கரெக்டாக இல்லை? இதுக்கு பேர் தானே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். ஆமாம், இது தெரியாமல் நிறைய பேர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாழ்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு பெண்கள் கூட உடச்சிக்கிட்டு வெளியே வந்து விவாகரத்து கேட்குறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோ பிரவீன், அடுத்த வீட்டு குழந்தை போதும் நம்மளை அக்காவா அண்ணாவா மாற்ற. ஒரு நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ போதும் நமக்குள்ளே இருக்க தாய் தகப்பன உணர்வை வெளியே கொண்டு வர. ஆனால் கணவன் மனைவி ஒருத்தங்களால் மட்டும்தான் தர முடியும். அது தண்ணில் சரி பாதி, நாம் சரியான பாதியாக இருந்தோம்னா அவங்களும் அப்படியே இருப்பாங்க. அவங்கள நம்ம நாம் மதிக்கலைன்னா அவங்களும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் அதை உணரும் போது ஆண்களுடைய வலி இந்த உலகத்துக்கு பெண்களுடைய மனசோட ரணத்தை விட சின்னதாக தான் தெரியும். நல்லதோ கெட்டதோ ஆரம்பம் ஆண்கள் பக்கம்தான் இருக்கும். இதைத்தான் அப்போவே சொன்னேன், நீ கொடுக்குற இடத்துல இருக்கணும் என்றார். இவை அனைத்தையும் கேட்டு மனம் தெளிந்தவன், thanks Sakthi, seriously யாரும் சொல்லித்தராத யதார்த்தம்.
என்னோட தேர்ட் ஐயை ஓப்பன் ஆன மாதிரி இருக்கு. இப்போ சொல்கிறேன் சக்தி, காயத்ரி எனக்கு இன்னொரு சக்தி என்றான். சூப்பர் மச்சி, அது மட்டும் இல்லை, அவ தான் உன் வாழ்க்கையோட உண்மையான சக்தி. கீப் it up என்று கை கொடுத்தான். Thank you. ஆமாம், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இதை கேட்டு கடுப்பான சக்தி, அடேய் உன் சந்தேகத்தில் தீய வைக்க நானும் பொண்ணுதான்டா என்றான். அட ஆமால, சாரி மறந்துட்டேன் என்றான் பம்பியபடியே.